ஹாய், வணக்கம். ரேஷன் அரிசியில் பேக்கிங் சோடாலாம் இல்லாமல் ஒரு சூப்பரான கிறிஸ்பியாக டேஸ்டியாக ஒரு ஆப்பந்தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பேக்கிங் பவுடர்லாம் நான் எதுவுமே யூஸ் பண்ணலை, வெறும் ரேஷன் அரிசியில் மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் பாலும் எப்படி எடுக்கிறதுன்றதும் போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் எல்லா வீடியோஸும் வரும். நான் இந்த டம்ளர் அளவில் வந்துட்டு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூடுதலாக உளுந்து, கொஞ்சம் போல் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 டைம்ஸ்க்கு மேலே கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிடுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை வெளியே எடுத்துகிட்டு அதே தண்ணியில் தான் நம்ம அரைக்க போகிறோம். கூடுதலாக ஒரு கப்பு நம்ம சாதம் வெடிப்போம்ல, அந்த சாதம் எடுத்துக்கலாம். கிரைண்டரில் ஃபஸ்ட்டு அந்த சாதத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மழை மழை மழைன்னு அரைச்சிடணும். அந்த சாதம் வந்து தெரியக்கூடாது, அது மிஷின்லேயே அங்கங்கே ஒட்டிக்கும். ஸோ நம்ம கையை வச்சு அந்த சாதத்தை எல்லா இடத்துலையும் எடுத்து விட்டுனா நல்லா மழை மழை மழைன்னு அரைச்சிடும். அதுக்கப்புறம் தான் அரிசியை போடணும். நம்ம கழுவி வச்ச அரிசியை அந்த தண்ணியோடு சேர்த்து ஊற்றிடலாம். ஏன்னா ஆப்ப மாவு வந்து தண்ணியாக தான் இருக்கணும். நீங்கள் ஊற வைக்கும்போது நிறைய தண்ணி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு போடுங்க. நல்லா மாவை ஆட்டினதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உப்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே மழை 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 மழைன்னு ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ காலையில் ஆட்டினீங்கன்னா நைட்டு செய்யலாம், நைட்டு ஆட்டினீங்கன்னா மறுநாள் காலையில் செய்யலாம். இப்போ தேங்காய் பாலை எடுக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காவை ஃபஸ்ட்டு உடச்சிக்கலாம். அதை குட்டி குட்டியாக பதுங்க போட்டுட்டு கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு பெரிய வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க. ஏன்னா சின்ன வடிகட்டியில் ரொம்ப நேரம் ஆகும். ஸோ பெரிய வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். இது வந்து 3 டைம்ஸ் இதில் பால் எடுக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். ஸோ அந்த ஏதாவது தேங்காவோடைய டஸ்டெல்லாம் இதில் வந்துடும். இதுக்கு தேவையான சர்க்கரை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் ஏலக்காய் தூள், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரே ஒரு பிஞ்சு வந்து உப்பு போடுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த சுகர் வந்து தூக்கலாக தெரியும். இல்லைன்னா எவ்வளோ சுகர் போட்டாலும் தூக்கலாக தெரியாது. ஸோ மறுநாள் காலையில் நம்ம எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கணும். அதை நம்ம அந்த சாதம் போட்டிருக்கிறதுனால பேக்கிங் சோடா தேவையில்லை. அதுவே நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம ஊற்றிடலாம், அவ்வளோதான். இது கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு ஆப்பம் சரியாக வரலன்னா கொஞ்சம் போல் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணலாம். தேவைப்படாது, இருந்தாலும் சொல்கிறேன், நான் யூஸ் பண்ணலை. நான் உங்களுக்கு 2 ஆப்பம் ஊற்றி காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் கொஞ்சம் திக்காக இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ரெண்டாவது ஊற்றிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. தேங்காய் பால் ஊற்றி சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. நன்றி, வணக்கம்.